ஒழுக்கம் இரண்டாவது பிரிவு ஆன்ம இன்ப வாழ்வு. திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உயர் பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க தலைப்பட்ட ஆன்ம இன்ப சுகத்தை காலமுள்ள பொழுதே விரைந்து அறிந்து அடைய வேண்டும். அந்த
அந்த தலைப்பட்ட ஆன்ம இன்ப வாழ்வு எத்தனை வகை என்று அறிய வேண்டில்,
அது மூன்று வகையாக இருக்கின்றது. ஒன்று இம்மை இன்ப வாழ்வு, ரெண்டு மறுமை இன்ப வாழ்வு, மூன்று பேரின்ப வாழ்வு என மூன்று வகை என்று அறிய வேண்டும்.
இம்மை இன்பமாவது
ஒன்று இன்மை இன்பமாவது அவற்றுள் சிறிய தேக கரணங்களை பெற்று சிறிய முயற்சியால் சிறிய விடயங்களை சில நாள் அனுபவி அனுபவிக்கின்ற இன்பத்தை இம்மை இன்பம் என்று அறிய வேண்டும். இம்மை இன்ப லாபமாவது மனித பிறப்பில் தேகத்திலும் கரணங்களிலும் புவனத்திலும் போகங்களிலும் குறைவின்றி நல்ல அறிவுடையவர்களாய் பசி பிணி கொலை முதலிய தடைகள் இல்லாமல் உறவினர் சிநேகர் அயலர் அயலார் முதலிய முதலியரும் தழுவ சந்ததி விளக்கந் விளங்கத்தக்க சற்குணமுள்ள மனைவியுடன் விடயங்களை சில நாள் அனுபவிக்கின்றதை இம்மை இன்ப லாபம் என்று அறிய வேண்டும். மறுமை இன்பமாவது உயர் பிறப்பில் பெரிய தேக கரணங்களை பெற்று பெரு முயற்சியால் பெரிய விஷயங்களை பல நாள் அனுபவிக்கின்ற இன்பத்தை மறுமை இன்பம் என்று அறிய வேண்டும். மறுமை இன்ப லாபமாவது உயர் பிறப்பை பெற்று இம்மை இன்ப லாபத்தில் குறிக்கப்பட்ட நற்குணங்களெல்லாம் பொருந்த உயர்நிலையில் சுத்த விடயங்களை பல நாள் அனுபவிக்கின்ற இன்ப லாபத்தை மறுமை இன்ப லாபம் என்று அறிய வேண்டும். பேரின்பமாவது பேரின்ப வாழ்வாவது என்னென்னா எல்லா தேகங்களையும் எல்லா கரணங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா போகங்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய அருள் சக்தியின் சந்நிதி விசேடத்தால் தோன்றி விளங்க விளக்கம் செய்விக்கின்ற பூரண இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் அனுபவிக்கப்படுகின்ற ஒப்பற்ற அந்த பெரிய இன்பத்தை பேரின்பம் என்று அறிய வேண்டும்.
பேரின்ப லாபம் யாது எனில்,
யாவுந்தாமாய் விளங்குவதே. இம்மை இன்பத்தை அடைந்தவர் பெருமை எது என்று அறிய வேண்டியல் அன்பு, தயை, ஒழுக்கம், அடக்கம், பொறுமை, வாய்மை, தூய்மை முதலிய சுப குணங்களை பெற்று விடய இன்பங்களை வருந்தி முயன்று அனுபவித்து புகழ்பட வாழ்வதென்று அறிய வேண்டும். மறுமை
மர்ம இன்ப லாபத்தை அடைந்தவர் பெருமை யாது என்று அறிய வேண்டில்?
அன்பு, தயை முதலிய சுப குணங்களை பெற்று சுத்த விடய இன்பங்களை எண்ணியபடி தடைபடாமல் முயன்று பல நாள் அனுபவித்து புகழ்பட வாழ்தல் என்று அறிய வேண்டும்.
பேரின்ப லாபத்தை அடைந்தவர் பெருமை எது என்று அறிய வேண்டில்?
தோல், நரம்பு, என்பு, தசை, இரத்தம், சுக்கிலம் முதலிய அசுத்த பூதகாரியங்களும் அவற்றின் காரணங்களாகிய அசுத்த பிரகிருதி அணுக்களாகிய தேகத்தை மாற்றி மாற்று இவ்வளவு என்று அறியப்படாத உயர்ந்த பொன்னாகிய சுத்த பூதகாரிய சுத்த தேகத்தையும் பொன் வடிவாக தோன்றுதல் மாத்திரமே அன்றி ஆகாயம்போல் பரிசிக்கப்படாத சுத்த பூதகாரண பிரணவ தேகத்தையும் தோன்றப்படுதலுமின்றி ஆகாயம்போல் விளங்குகின்ற ஞான தேகத்தை பெற்றவர்களாயிருப்பார்கள். உள்ளே மண்ணினது திண்மையால் தரிக்கப்படார்கள். புறத்தே மண், கல் முதலியவற்றால் எரியினும் அவை அவர் வடிவில் தாக்குவனவல்ல. உள்ளே நீரினது தன்மையினால் குளிரப்படார்கள். புறத்தே நீரில் அழுந்தினும் அவர் வடிவம் அழுந்தாது. உள்ளே நெருப்பினது வெம்மையால் சுடப்படார்கள். புறத்தே நெருப்பில் சுடினும் அவர் தேகத்தில் சூடும் வடுவும் தோன்றுவனவல்ல. உள்ளே காற்றினது ஊக்கத்தால் அசைக்கப்படார்கள். புறத்தே காற்று அவர் வடிவை பரிசித்தசைக்க மாட்டாது. உள்ளே ஆகாயத்தினது கலப்பினால் அந்தகரப்படார்கள். புறத்தே ஆகாயம் அவர் தேகத்தை அந்தகரிக்க மாட்டாது. ஆதாரத்திலின்றி நிராதாரத்திலும் நிராதாரத்திலும் அவர் தேகம் உலாவும். அவரது கண்கள் முதலிய ஞானேந்திரியங்களும் வாக்கு முதலிய கர்மேந்திரியங்களும் பார்த்தல் முதலிய விஷயங்களையும் பேசுதல் முதலிய விஷயங்களையும் பற்றுவனவல்ல. தயையினால் விஷயங்களை பற்ற வேண்டில் சுவர், மலை முதலிய தடைகளும் அவர் கண்களை மறைப்பனவல்ல. அண்ட பிண்டங்களில் அகம், புறம் முதலிய எவ்விடத்தும் உள்ள விடயங்களை அவர் கண்கள் இருந்த விடத்தை இருந்தே கண்டறியும். அண்ட பிண்டங்களில் எவ்விடத்திலிருந்து பேசினும் அவர் செவிகள் இருந்த இடத்திலிருந்தே கேட்டறியும். எவ்விடத்திருக்கின்ற ரசங்களையும் அவர் நா இருந்த இடத்திலிருந்தே சுவைத்தறியும். எவ்விடத்தில் இருக்கின்ற பரிசங்களையும் அவர் மெய் இருந்த இடத்திலிருந்தே பரிசத்தறியும் பரிசித்தறியும். எவ்விடத்திருக்கின்ற விகந்தங்களையும் அவர் நாசி இருந்த இடத்திலிருந்தே முகர்ந்தறியும். எவ்விடத்தில் இருக்கின்றவர்களுக்கும் அவரது கைகள் இருந்த இடத்திலிருந்தே கொடுத்தல் கூடும். எவ்விடத்திலும் அவரது கால்கள் இருந்த இடத்திலிருந்தே நடத்தல் கூடும். அவரது வாக்கு எவ்விடத்திலிருக்கின்ற எவ்வவர்களோடும் இருந்த இடத்திலிருந்தே பேசுதல் கூடும். மற்ற இந்திரியங்கள் இருந்த இடத்திலிருந்தே எவ்விடத்தும் ஆனந்தத்தில் கூடும். அவரது மனம் முதலான கரணங்கள் எப்படிப்பட்ட விஷயங்களையும் பற்றுவன வல்ல.
தயவினால் பற்ற தொடங்கில் எல்லா உயிர்களினது எல்லா சங்கற்ப விகற்பங்களையும் ஒரு நிமிடத்தில் ஒருங்கே நினைத்து விசாரித்து நிச்சயித்து கொள்ளும். அவர் அறிவு ஒன்றையும் சுட்டறியாது. தயவினால் சுட்டறிய தொடங்கில் எல்லா அண்டங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா பண்புகளையும் எல்லா அனுபவங்களையும் எல்லா பயன்களையும் ஒருங்கே ஒரு நிமிடத்தில் சுட்டறியும். அவர்கள் நிற்குணத்தரவல்லா நிற்குணத்தரா குணத்தராவார்கள் அல்லது தாமச ராசத சாத்வீக முதலிய முக்குணங்களாலும் உள்ளே விகாரப்படார்கள். புறத்தே அவர்களது குணங்கள் கரணங்களை பற்றுவன அல்ல. உள்ளே பிரகிருதியினால் பிரகிருதியினால் மூடப்படார்கள். புறத்தே அவரது பிரகிருதி குணங்களை பற்றுவன அல்ல. உள்ளே காலத்தத்துவத்தால் வேற்றுமைப்படார்கள். புறத்தே காலத்தால் அவரது திருமேனி தடைப்படாது. உள்ளே நியதி அளவால் அளக்கப்படார்கள். புறத்தே நியதியால் அவரது திருமேனி வரைபடாது. அன்றி காலம், வித்தை, ராகம், புருடன் முதலிய மற்ற தத்துவங்களும் தத்துவ காரியங்களும் அவர்களுக்கு இல்லை. மாயையால் பேதப்படார்கள். சுத்த மகா மாயையை கடந்து அதன் மேல் அறி அறிவு அறிவுருவாக விளங்குவார்கள். ஆகாரம், நித்திரை, மைதுனம், பயம் என்பவைகளால் தடைப்படார்கள். அவர்கள் தேகத்திற்கு சாயை, வியர்வை, அழுக்கு, நரை, திரை, மூப்பு, இறப்பு முதலிய குற்றங்கள் உண்டாவனல்ல. பனி, மழை, இடி, வெயில் முதல முதலியவற்றாலும் ராக்கதர், அசுரர், பூதம், பிசாசு முதலியவைகளாலும் தேவர், முனிவர், மனிதர், நரகர், மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம் என்பவைகளாலும் எவ்விடத்தும் எக்காலத்தும் அவர் தேகம் வாதிக்கப்படாது. வாள், கத்தி முதலிய கருவிகளாலும் கண்டிக்கப்படாது. எல்லா அண்டங்களும் அணுக்கள் போல சிறிதாக தோற்றலும் எல்லா அணுக்களும் அண்டங்கள் போல பெரிதாக தோற்றலும் அவர் தேகத்திற்கு உரித்து. இறந்தோரை எழுப்புதல், வார்த்திபரை வாலிபராக்கல் முதலிய கர்ம சித்திகளும் யோக சித்திகளும் ஞான சித்திகளும் அவர் சந்நிதியில் இடைவிடாது விளங்கும். சிருஷ்டித்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகிரகித்தல் என்கின்ற கிருத்தியங்களும் அவர் நினைத்த மாத்திரத்தில் நடக்கும். பஞ்ச கர்த்தாக்களும் அவர் கடைக்கண் பார்வையால் தங்கள் தங்கள் தொழில் நடத்துவார்கள். அவர்கள் அறிவு கடவுள் அறிவாக இருக்கும். அவர்கள் செய்கை கடவுள் செய்கையாக இருக்கும். அவர்கள் அனுபவம் கடவுள் அனுபவமாக இருக்கும். சர்வ சக்தியுடையவர்களாய் எக்காலத்தும் அழிவில்லாதவர்களாய் ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மும்மலங்களும் அம் அம்மல வாதனைகளும் இல்லாதவர்களாய் பேரருள் வண்ணமுடையவர்களாய் விளங்குவார்கள். சடமாகிய ஒரு துரும்பும் அவரது திருநோக்கத்தால் உயிர் பெற்று பஞ்ச கிருத்தியங்களும் செய்யும். அவரது பெருமை வேதாந்த சித்தாந்த கலாந்த போதாந்த நாதாந்த யோகாந்தம் என்கின்ற ஆறு அந்தங்களிலும் விளங்கும். அவற்றை கடந்தும் விளங்கும் என்று அறிய வேண்டும். இவை பேரின்ப லாபத்தை அடைந்தவர் பெருமை என்று அறிய வேண்டும்.
இம்மூவகை இன்பலாப வாழ்வையும் எதனால் பெறக்கூடும் என்று அறிய வேண்டில்,
கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளின் ஏகதேசத்தை கொண்டும் அருட்பூரணத்தை கொண்டும் அடையக்கூடும் என்று அறிய வேண்டும்.
இம்மூவகை இன்பங்களில் அருளின் ஏகதேசத்தை கொண்டு அடையத்தக்கவை எவை, அருட்பூரணத்தை கொண்டு அடையத்தக்கது யாது என்று அறிய வேண்டில்,
இம்மை இன்ப லாபமும் மறுமை இன்ப லாபம் என்கின்ற இரண்டையும் அருளின் ஏகதேசத்தை கொண்டு அடையக்கூடும் என்றும் பேரின்ப லாபம் என்கின்ற ஒன்றையும் அருட்பூரணத்தை கொண்டு அடையக்கூடும் என்றும் அறிய வேண்டும். கட
கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருள் எந்த வண்ணத்தை உடையது என்று அறிய வேண்டில்,
சொல்லுவார் சொல்லும் வண்ணங்களும், நினைப்பார் நினைக்கும் வண்ணங்களும், அறிவார் அறியும் வண்ணங்களும், அனுபவிப்பார் அனுபவிக்கும் வண்ணங்களும் ஆகிய சர்வ சித்தி வண்ணங்களும் தனது ஏகதேச வண்ணங்களாக விளங்க விளக்கி விளங்குகின்ற பூரண விளக்க வண்ணத்தையுடையது என்று அறிய வேண்டும்.
அந்த அருள் எவ்விடத்து விளங்குகின்றது என்று அறிய வேண்டில்,
நோக்குவார் நோக்குமிடம் நோக்கப்படுமிடம், கேட்பார் கேட்குமிடம் கேட்கப்படுமிடம், சுவைப்பார் சுவைக்குமிடம் சுவைக்கப்படுமிடம், முகருவார் முகருமிடம் முகரப்படுமிடம், பொருந்துவார் பொருந்துமிடம் பொருந்தப்படுமிடம், பேசுவார் பேசுமிடம் பேசப்படுமிடம், செய்வார் செய்யுமிடம் செய்யப்படுமிடம், நடப்பார் நடக்குமிடம் நடக்கப்படுமிடம், விடுவார் விடுமிடம் விடுக்கப்படுமிடம், நினைப்பார் நினைக்குமிடம் நினைக்கப்படுமிடம், விசாரிப்பார் விசாரிக்குமிடம் விசாரிக்கப்படுமிடம், துணிவார் துணியுமிடம் துணியப்படுமிடம், தூண்டுவார் தூண்டுமிடம் தூண்டப்படுமிடம், அறிவார் அறியுமிடம் அறியப்படுமிடம், அனுபவிப்பார் அனுபவிக்கும் இடம் அனுபவிக்கப்படுமிடம் முதலிய எவ்விடங்களிலும் எக்காலத்தும் விளங்குகின்றதென்று அறிய வேண்டும்.
அந்த அருளை எதனால் பெறக்கூடும் என்று அறிய வேண்டில்,
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் பெறக்கூடும் என்று அறிய வேண்டும்.
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் அருளை பெறக்கூடும் என்பது எப்படி என்று அறிய வேண்டில்,
அருள் என்பது கடவுள் இயற்கை விளக்கம் அல்லது கடவுள் தயவு. ஜீவகாருண்யம் என்பது ஆன்மாக்களின் இயற்கை விளக்கம் அல்லது ஆன்ம ஆன்மாக்கள் தயவு. இதனால் ஒருமை காரணமாகிய சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தை பெறுதலும், சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெறக்கூடும். இதனால் ஜீவகாருண்ய ஒழுக்கம் சன்மார்க்கம் என்று அறியப்படும். ஜீவகாருண்யம் விளங்கும் போது அறிவும் அன்பும் உடனாக விளங்கும். அதனால் உபகார சக்தி விளங்கும். அந்த உபகார சக்தியால் எல்லா நன்மைகளும் தோன்றும். ஜீவகாருண்யம் மறையும் போது அறிவும் அன்பும் உடனாக நின்று மறையும். அதனால் உபகார சக்தி மறையும். உபகார சக்தி மறையவே எல்லா தீமைகளும் தோன்றும். ஆதல் ஆகலின் ஆகலில் புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்றே என்றும் பாவம் என்பது ஜீவகாருண்யம் இல்லாமை ஒன்றே என்றும் அறிய வேண்டும். அன்றி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் விளக்கமே கடவுள் விளக்கம் என்றும் அதனால் வரும் இன்பமே கடவுள் இன்பம் என்றும் இவ்விளக்கத்தையும் இன்பத்தையும் பலகால இருந்து அடைந்து அனுபவித்து நிறைவு பெற்ற சாத்திய ஞானிகளே மேற்குறித்த பேரின்ப லாபத்தை பெற்ற முத்தர்கள் என்றும் அவர்களே கடவுள் அறிவால் அறிந்து கடவுள்மயமானவர்கள் என்றும் சத்தியமாக அறிய வேண்டும்.
ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் இலக்கணம் என்ன என்று அறிய வேண்டில்,
ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயத்தில் பொதுவாக உண்டாகின்ற ஆன்ம உருக்கத்தை கொண்டு கடவுள் வழிபாடு செய்து வாழ்தல் என்று அறிய வேண்டும்.
ஜீவர்கள் விஷயமாக உண்டாகின்ற ஆன்ம உருக்கத்தை கொண்டு கடவுள் வழிபாடு செய்வது எப்படி என்று அறிய வேண்டில்,
ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக ஆன்ம உருக்கம் காருண்யம் உண்டாக உண்டாக அந்த ஆன்மாவின் உள்ளிருக்கின்ற கடவுள் விளக்கமாகிய அருள் வெளிப்பட்டு பூரணமாக விளங்கும். அத்திருவருள் விளங்கவே கடவுள் இன்பம் அனுபவமாகி பூரணமாகும். அப் அனுபவம் பூரணமாதலே கடவுள் வழிபாடு என்று அறிய வேண்டும்.
ஆன்ம உருக்கம் உண்டாக உண்டாக ஆன்மாவின் உள்ளிருக்கின்ற கடவுள் விளக்கமாகிய அருள் வெளிப்படுவது எப்படி என்று அறிய வேண்டில்,
தயிருக்கும் கட்டைக்கும் கடைதலால் நெகிழ்ச்சி உண்டாக உண்டாக அதன் உள்ளிருக்கின்ற வெண்ணையும் நெருப்பும் வெளிப்படுவது போல் வெளிப்படும் என்று அறிய வேண்டும்.
திருவருள் விளங்க அதனால் கடவுள் இன்பம் அனுபவமாகி பூரணமாவது எப்படி என்று அறிய வேண்டில்,
வெண்ணையும் நெருப்பும் வெளிப்படவே அவற்றின் உண்மைத்தன்மை அனுபவமாகி பூரணமாவது போல் கடவுள் இன்பம் பூரணமாகும் என்று அறிய வேண்டும்.
ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக ஆன்ம உருக்கம் எப்போது வெளிப்படும் என்று அறிய வேண்டில்,
பசி, கொலை, பிணி, ஆபத்து, தாகம், பயம், இன்மை, இச்சை இவைகளால் ஜீவர்கள் துக்கத்தை அனுபவிக்க கண்டபோதும் கேட்டபோதும் அறிந்த போதும் ஆன்ம உருக்கம் உண்டாகும் என்று அறிய வேண்டும். பசி என்பது ஆகாரம் பெறாமையினால் வயிற்றினுள் பற்றி நின்று தேகத்தின் அகத்தும் புறத்தும் உள்ள கருவி கரணங்களில் தன்மைகளை சுடுதல் செய்து அறிவை மெலிவித்து ஆன்மாவை வெளிப்படுத்துவதற்கு முதல் காரணமாகிய விகற்ப மாயா காரிய பிண்டப்பகுதி நெருப்பு. கொலை என்பது தேகத்தின் அகத்தும் புறத்தும் உள்ள கருவி கரணங்களை பல்வேறு கரண கருவி கரண புடைப்பெயர்ச்சிகளால் பதைப்புண்டாகும் கலகம் செய்து கலகம் செய் அறிவை மெலிவித்து ஆன்மாவை வெளிப்படுத்துவதற்கு நிமித்தமாகி விகற்ப பூதகாரிய கொடுந்தொழில். பிணி என்பது வாத பித்த சிலேத்தும விகற்பங்களால் மாறுபட்டு தேகத்தின் அகத்தும் புறத்தும் உள்ள கருவி கரணங்களை நழுவி நலிவு செய்து அறிவை மெலிவித்து ஆன்மாவை வெளிப்படுத்துவதற்கு நிமித்தமாக நின்ற விகற்ப மாயா காரிய பிண்டப்பகுதி வேற்றுமை விளைவு. ஆபத்து என்பது அகங்காரத்தாலும் மறதியாலும் கரும வேறுபாட்டாலும் தேகபோக அனுபவங்களை தடுக்கின்ற விக்கினங்கள். பயம் என்பது தேக முதலிய கருவிகளுக்கு நட்டம் செய்வதாகிய விடயங்கள் நேரிட்ட போது கரணங்களுக்கும் அறிவுக்கும் உண்டாகின்ற நடுக்கம். இம்மை என்பது கல்வி, செல்வம் முதலிய கருவிகளை தற்சுதந்திரத்திற்கு பெறாமை. இச்சை என்பது அடைய கருதிய விடயங்களில் அருமை குறித்து அவற்றை மேன்மேலும் கருத செய்கின்ற சித்த விருத்தி என்று அறிய வேண்டும். முதற்பட்டது, இடைப்பட்டதும் கடைப்பட்டதும். இவற்றுள் பசி, கொலை என்பவை இம்மை இன்பம், மறுமை இன்பம், பேரின்பம் என்கின்ற மூன்றையும் தடுத்தலால் முதற்பட்ட தடை என்றும், பிணி, பயம், ஆபத்து, இன்மை என்பவை இம்மை மறுமை இன்பங்களை சிறிது தடுத்தலால் இடைப்பட்ட தடை என்றும், ஆசை இம்மை இன்பத்தை சிறிது தடுத்தலால் கடைப்பட்ட தடை என்றும் அறிய வேண்டும். ஜீவகாருண்யத்தின் வல்லபம்.
ஜீவகாருண்யத்தின் வல்லபம் யாது என்று அறிய வேண்டில்,
பிற உயிர்களிடத்து பசி, கொலை முதலியவற்றுள் எதனால் காருண்யம் தோன்றியதோ அதனால் அவ்வுயிர்கள் வருந்தாதபடி அதை நீக்குதற்கு முயல்விப்பது அதன் வல்லபம் என்று அறிய வேண்டும்.
ஜீவகாருண்யத்தின் பிரயோஜனம். ஜீவகாருண்யத்தின் பிரயோஜனம் யாது என்று அறிய வேண்டில்,
உயிர்களுக்கு இன்பம் உண்டு பண்ணுவது அதன் பிரயோஜனம் என்று அறிய வேண்டும். இந்த ஜீவகாருண்யத்தின் சொரூப ரூப சுபாவ வியாபக வியாபக முதலியவைகளை மூன்றாவது பிரிவில் கண்டுகொள்க. திருச்சிற்றம்பலம்.